முக்கியமா நான் இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு வேலை அமைஞ்சுது, அது வந்து உங்களுக்கு சுத்தி இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிற சிட்டில வந்து வேலை அமைஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, கட்டாயமா போங்க. இந்த வருஷம் எப்படி இருக்கும்னா, நீங்க ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு எஃபர்ட்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இங்க ஒரு சின்ன சிக்கலா இருக்கும். என்னன்னா, Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில இவ ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா ரெண்டரை நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க, புதன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க, செவ்வாய் ஒரு ராசியில நாப்பத்தஞ்சு நாள் இருப்பாங்க, சூரியன் ஒரு ராசியில முப்பது நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே பதினாலாம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா போன வருஷம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களோட ரெண்டாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வர்றாரு. இப்போ இந்த மே பதினாலாம் தேதிக்கு அப்புறமா ரெண்டாம் வீட்டை விட்டுட்டு மூணாம் வீட்டுக்கு போக போறாரு. இப்போ ரெண்டாம் வீட்டுல குரு இருந்தாக்கா நமக்கு வந்து இன்கம் கெயின்ஸ் அது நல்லா கொடுத்திருப்பாரு. சில பேருக்கு கல்யாணம் நடத்தி கொடுத்திருப்பாரு, சில பேருக்கு வந்து குழந்தை அமைஞ்சு கொடுத்திருப்பாரு.
பதினொன்னுல சனி ரெண்டுல குரு நல்ல விதமான தான் போயிட்டு இருந்துருச்சு. இப்போ ரெண்டாம் வீட்டை விட்டுட்டு வந்து மூணாம் வீட்டுக்கு போக போறாரு குரு. மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு மாரகா ஹவுஸ் தான், ஆனா பார்ஷியல் மாரகா ஹவுஸ். இப்போ மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு பாத்தீங்கன்னா சுபகிரகங்கள் இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க மாரகா ஹவுசஸ். ஆனா ஆறு எட்டு பன்னிரெண்டு ஃபுல் மாரகா ஹவுசஸ். மூணாம் இடம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கெடுதல் செய்யாத இடம். சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பிளஸ் பாயிண்ட். அப்புறமா மூணாம் இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா எஃபர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும்னா நீங்க ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு எஃபர்ட்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டுல குரு இருந்தப்ப வந்து நம்ம பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய் எஃபர்ட்ஸ் போட்டாலும் அந்த பத்து ரூபாய் வந்து சேர்ந்துரும். மூணுல குரு இருக்கும் போது வந்து அது ஈஸியா கிடைக்காது. இந்த டைம் பீரியட்ல ரொம்ப உழைச்சாதான் உண்டு அந்த மாதிரி இருக்கும். அப்படியே இந்த டைம் பீரியட்ல பாசிட்டிவ் அன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா வளரும் இந்த டைம் பீரியட்ல. ஒன் டு ஒன் கான்வர்சேஷன் பண்றவங்களுக்கு வந்து இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். ஃபார் சப்போஸ் இந்த நியூஸ் ரீடர்ஸ் ஆகலாம், ஆங்கர்ஸ், முக்கியமா வந்து இந்த சினிமாக்காரங்களை பேட்டி எடுக்கிற ஆங்கர்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த எதா இருந்தாலும் இந்த client relationship manager, one to one ஒரு person to person person to person conversation, person to person relationship வகையில ஒரு பிசினஸ் பண்றவங்களுக்காகலாம், அந்த மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியடு. இந்த டைம் பீரியட்ல உங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்கு நிறைய பேர் அட்ராக்ட் ஆகுறதா தெரியுது. உங்களோட கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப எஃபெக்டிவ் கம்யூனிகேஷனா மாறுறதா தெரியுது. ஆனா இங்க ஒரு சின்ன சிக்கலா இருக்கும். என்னன்னா இப்போ உங்களை வந்து உங்களுக்கு ஒரு வேலை ஒப்படைச்சிட்டு அனுப்ப வச்சிருக்காங்க உங்க கம்பெனில வந்து, நீங்க போய் பேசிட்டு வாங்க கிளைண்ட் கிட்டன்னு சொல்லிட்டு. நீங்க வந்து உங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்னால உங்களுக்கு இருக்கிற பேச்சு திறமைனால வந்து ரொம்ப நல்லா பேசிட்டு அந்த டீல் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க. நீங்க டீல் முடிச்சுட்டு வந்தா உங்களுக்கு இவ்வளோ பணம் தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்ட் போட்டா இங்க என்னன்னா சில பேர் ஏமாளிகள் வந்து உங்களுக்கு அந்த இல்ல அந்த டீல்னால எனக்கு ஒண்ணுமே நடந்தது இல்ல, கிளைண்ட் வந்து இந்த குறை சொல்லியிருக்காரு அந்த கொலை குறை சொல்லியிருக்காரு, உன்னாலதான் இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுக்காம ஏமாத்துறதுக்கான வாய்ப்புண்டு. அதனால என்னன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது அந்த ஆளு வந்து நல்ல மனிதரா, அவர் வந்து கரெக்டா பணம் கொடுக்கறவங்களான்னு பார்த்துட்டு நீங்க வேலைக்கு போனா நல்லது. அப்படியே ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல்ஸ் தெரியுது எனக்கு. மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. முக்கியமா நான் இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு வேலை அமைஞ்சுது, அது வந்து உங்களுக்கு சுத்தி இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிற சிட்டில வந்து வேலை அமைஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, கட்டாயமா போங்க. ஃபார் சப்போஸ் வந்து சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கோயம்புத்தூர்ல ஒரு வேலை இருக்குது, அதுல சம்பளம் பயங்கரமா கொடுக்க போறாங்கன்னு சொன்னா நம்பி போயிடாதீங்க. ஏன்னா இப்போ ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல்ஸ் மூலமா உங்களுக்கு வந்து உழைப்பு இருக்கும். அந்த உழைச்சிட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி உழைப்புக்கு ஏத்த மாதிரி பணம் கிடைக்காம போறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால யாரையும் நம்பி வந்து வேற ஒரு ஊரு போய் தயவு செஞ்சு வேலை எடுத்து பார்க்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற இடத்துலயே ஏதாச்சும் ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். அந்த மாதிரி வேலை தான் எடுத்து பாருங்க. மூணாம் வீடு வந்து மாரக்கா ஹவுஸ்ன்னு சொன்னேன். பட் அதனால எல்லாமே கெடுதல் நடக்குமான்னா இல்ல. இப்ப மூணாம் வீடு பாத்தீங்கன்னா ஸ்கில்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த ஹாபி ரிலேட்டடு ஏதாச்சும் கத்துக்கிறதா இருந்தா கத்துக்கிட்டா ரொம்ப பெஸ்ட். அப்படியே ஹேண்ட்ஸ் மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால ரைட்டிங்ஸ் ஹேண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த ஹேண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஸ்கில் ஏதாச்சும் வந்து நீங்க கத்துக்கிறதா இருந்தா, இப்போ ஃபார் சப்போஸ் சில பேர் ஸ்கில்டு லேபரா இருப்பாங்க, இந்த வெல்டிங்கு இந்த மாதிரி விஷயங்களை வந்து கத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் ஒரு ஸ்கில் கத்துக்கிட்டா அது ஃபியூச்சர்ல உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ மெயின் வந்து நமக்கு குரு இருக்கிற இடம் விட குரு இருக்கிற பார்வை தான் முக்கியம்னு சொல்லுவாரு. சோ இங்க என்ன நடக்குது, குருவோட பார்வை போயிட்டு ஏழாம் வீட்டு மேல விழுது. ஏழாம் வீடுன்னா மேரேஜ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுற சூழ்நிலைன்றது தெரியுது. ஆனா இப்போத்துக்கு கல்யாணம் வேண்டாம். எதுக்குன்னா இப்போ பன்னிரெண்டுல சனி போயிட்டு இருக்கிறதுனால வந்து நமக்கு கொஞ்சம் டுவெல்த் ஹவுஸ் சேட்டர்னு போகும்போது நமக்கு எவ்வளவு குரு மேரேஜ்க்கு அமைஞ்சு கொடுத்தாலும் மேரேஜ் பண்ணிக்க கூடாது. அது அப்புறமா சனி விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பட் என்னன்னா ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் ஸ்ட்ராங் ஆகுறதா தெரியுது. எதுக்குன்னா ஏழாம் வீடு ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு எல்லாமே நண்பர்களோட சப்போர்ட், ரிலேட்டிவ்ஸோட சப்போர்ட், ரிலேஷன்ஷிப்ஸ் எவ்வளவு உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலுமே சரி உங்களுக்கு வந்து மனிதர்களோட சப்போர்ட் கிடைக்கிறதா தெரியுது. முக்கியமா உங்க லைஃப் பார்ட்னரோட சப்போர்ட்ன்றது ஜாஸ்தியா இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. மூணாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையால ஒன்பதாம் வீட்டை பாப்பாரு குரு பகவான். ஒன்பதாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு அது பக்திக்கு சம்பந்தப்பட்ட இடம், லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். கட்டாயமா இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் ஒரு திருக்கோயில் சந்தர்சனம் பண்றதா தெரியுது. திருப்பதி, காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு திருக்கோயிலுக்கு போறதா தெரியுது. எதுக்குன்னா மூணாம் வீடு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஜெர்னி, அங்கிலிருந்து ஒன்பதாம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு. அது லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி மற்றும் பக்திக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ அதனால பக்தி ரிலேட்டடா வந்து நீங்க டிராவல் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த டைம் பீரியட்ல.
லக் ஹவுஸ் மேல, நாலேஜ் ஹவுஸ் மேல பார்வை வச்சிருக்காரு குரு. சோ அதனால என்னன்னா நாலேஜ் சம்பந்தமா நாலேஜ் கெயின் பண்றதுக்கு இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்றதுக்கு, இல்ல இந்த ஆஸ்ட்ராலஜி ஆகல்ட் சயின்சஸ் மாதிரி கத்துக்கிறதா இருந்தா கத்துக்கிறதுக்கு இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்ப மூணாம் வீட்டிலிருந்து குரு பகவான் தன்னோட ஒன்பதாம் பார்வையால பதினொன்னாம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு. பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ், கெயின்ஸ், நண்பர்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இடம். உங்களுக்கு வந்து தொழில்ல ஒரு எந்த பிரச்சனை இருந்தாலுமே சரி, உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு சில பேர் ட்ரை பண்ணாலும் சரி, முதலாளிகள் ட்ரை பண்ணாலும் சரி, இந்த டைம் பீரியட்ல என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வேலை செய்யறவங்களோட சப்போர்ட்ன்றது கிடைச்சிரும். ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு இடத்துல வந்து ஒரு வேலைக்கு போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாச்சும் கான்ட்ராக்ட் பேஸ்டு வேலைக்கு போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சம்பளம் ஏமாத்தி வந்து திரும்பி முதலாளி அனுப்பி வச்சாலும் கொஞ்சம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து அந்த பாசம் காட்டுவாங்க. எவ்வளவு இருந்தாலும் நீங்க அனுப்பி வச்சிருக்க கூடாது, ரொம்ப நல்லா வேலை பார்த்துட்டு இருந்த பையன் அன்னு சொல்லிட்டு புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்க பக்கம்தான் தப்பு இருக்குது அன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு உங்க கூட நின்னு உங்களுக்கு உங்க வேலை காப்பாத்துறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். நண்பர்களோட சப்போர்ட் கிடைச்சிரும். அப்படியே மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தா அவங்களோட சப்போர்ட்டு கிடைச்சிரும். இப்போ இந்த வருஷம் நான் மேஷராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி சனி பெயர்ச்சிலாம் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் என்னன்னா இந்த டைம் பீரியட்ல லாசஸ் எக்ஸ்பென்சஸ் இருக்கும், ஆஹ் கொஞ்சம் பணம் வந்து அனாவசியமா செலவாகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு. ஆனா மூணாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு வந்து பதினொன்னாம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு. கொஞ்சம் பதினொன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ், ஒரு எவ்வளோ உங்களுக்கு வந்து செலவுன்றது பண செலவு இருந்தாலும் பண நஷ்டம் இருந்தாலும் பதினொன்னாம் வீடு ப்ராஃபிட்ஸ் ஹவுஸ் ஆயிருந்ததுனால உங்க உழைப்பு மூலமா வந்து உங்களுக்கு கொஞ்சம் பண வரவு லாபம்ன்றது பாக்குறதுக்கான வாய்ப்புன்றது இருக்குது. சோ இங்க குரு கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களை காப்பாத்துறாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். குரு வந்து மூணாம் வீட்டுல மாரகா ஹவுஸ்ல போயிட்டு இருந்தாலும் குருவுடைய பார்வைன்றது நமக்கு முக்கியம். குருவோட பார்வை வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ஹவுசஸ் மேல விழுது. சோ அதனால என்னன்னா குரு பார்வையால உங்களுக்கு நல்லது செய்யறாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கான குரு பெயர்ச்சி காலனுக்கான பலன். இப்போ இந்த உங்களுக்கு வந்து என்னன்னா ரொம்ப எஃபர்ட் போட்டா அதுக்கு கொஞ்சம் காசு தான் வரும் நான் சொன்னேன் இல்லையா? சோ அதனால வந்து உங்களை மத்தவங்க ஏமாத்த கூடாது. உங்களுக்கு எஃபர்ட்டுக்கு ஏத்த மாதிரி உழைப்புக்கு ஏத்த மாதிரி பணம் வந்து உங்களை வந்து சேரணும் அன்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த டைம் பீரியட்ல நீங்க ஆஞ்சநேயருக்கு முன்னால விளக்கேத்து வச்சுட்டு வந்து ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் ஒண்ணு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே உங்களுக்கு வந்து என்னன்னா எஃபர்ட்டுக்கு ஏத்த மாதிரி பணம் வர்றதுக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் ஒண்ணு பட்டணம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மத்தபடி உங்க இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்குன்னா பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே யாராச்சும் பன்ஸ் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நன்றி.